ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான பொரியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி மரவள்ளிக்கிழங்கு வச்சு செய்ய போகிறோம். இது லஞ்சுக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். தக்காளி சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதத்துக்குலாம் நல்லா அருமையான காம்பினேஷனாக இருக்கும். யூஸ்வலாக நம்ம மரவள்ளிக்கிழங்கை நல்லா வேக வச்சுட்டு தாளித்து சாப்பிடுவோம். ஆனால் நீங்கள் வேகலாம் வைக்க வேண்டியதில்லை. ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே இந்த ரெசிபியை செஞ்சிடலாம். நல்லா துருவிட்டு இந்த மாதிரி செய்யணும். வாங்க எப்படி செய்யுறதுன்னு நம்ம போய் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி எடுத்திருக்கேன், 4 வரமிளகா, ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 1/2 டீஸ்பூன் எள்ளு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ட்ரையாக நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். எல்லாமே அதோட ரா ஃப்ளேவர் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை நான் தனியாக ஆற வச்சு இதை மிக்சியில் நல்லா ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போது அதே பேனில் நான் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிருக்கேன். அதில் தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் நான் அன்றைக்கி ஒரு 1 கப் வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் தான். இப்போ இதையும் ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இன்றைக்கி நம்ம மரவள்ளிக்கிழங்குல தான் செய்ய போகிறோம். மரவள்ளிக்கிழங்கு இந்த மாதிரி நான் துருவி எடுத்திருக்கேன் ஒரு 1 கப்புக்கு. இப்போ அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மரவள்ளிக்கிழங்க நம்ம யூஸ்வலாக குக்கரில் இல்லைனாக்கா ஏதாவது இட்லி பானையில் வேக வச்சுட்டு செய்வோம். ஆனால் இந்த மாதிரி துருவிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு நீங்கள் வேக வச்சிங்கனாக்கா நம்ம இன்ஸ்டண்ட்டாக ஒரு 10-15 நிமிஷத்தில் இந்த ரெசிபியை செஞ்சிடலாம். இப்போ இதுக்கு கொஞ்சமாக நான் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதுவும் எல்லாத்துலேயும் நல்லா பிளெண்ட் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா தயிர் சாதத்துக்கு ஒரு நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். இதில் நம்ம தண்ணி தெளித்து தான் வேக வைக்கணும். இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா கலந்ததுக்கப்புறம் தண்ணியை மேலாப்பில் தெளித்து விடுங்க. ஊற்ற வேண்டாம், தண்ணியை நல்லா தெளித்து விடுங்க. இப்போது ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு நான் தண்ணி தெளிச்சிருக்கேன். தெளிச்சுட்டு இப்போது ஒரு லிட் வச்சு க்ளோஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் வேக விடுறேன். நீங்கள் 10 நிமிஷத்தில் நீங்கள் அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ எனக்கு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் எல்லாமே நம்ம சேர்த்துருக்கிறது ஃப்ரெஷ்ஷான மசாலா தான். அதனால ரொம்ப நல்லா அரோமாவோட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு நான் துருவன தேங்காய் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. மரவள்ளிக்கிழங்கும் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், ஒரு சூப்பரான side dish ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தயிர் சாதம், தேங்காய் சாதம், தக்காளி சாதம், குழம்பு சாதம் எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். DD shine recipes and tips சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு திரும்பவும் ஒரு புதிய ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.